எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசுகிறது ஸ்ரீ பேக் மிஷினரியிலேருந்து. நம்மகிட்ட பேக்கிங் மிஷினரி எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து packing machinery, printing machinery, sealing மிஷினரின்னு சொல்லி எல்லா ஃபுட் ப்ராசஸுக்கு தேவையான பேக்கிங் மிஷினரியும் ப்ராடக்ட் அவுட்டரில் பேக் பண்ணுற எல்லா பேக்கிங் வகையான மிஷினரிஸும் இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒவ்வொரு மிஷினோட ரேஞ்சு, குவாலிட்டி, அதை பற்றியான ப்ரைஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது இது வால்யூமெட்ரிக் ஃபில்லிங் மிஷினு. இந்த மிஷினில் வந்து என்கிட்ட 4 டைப் இருக்குது. ஒரு ஹெட்டு, 2 ஹெட்டு, 4 ஹெட்டுன்னு இருக்குது. வால்யூமெட்ரிக் ஃபில்லிங் மிஷின்னா நம்ம ஒரு மோட்ரு கேம்ப் மூலமாக சுற்றி ஆயிலை உரியதுக்கு. எடுத்துக்காட்டுக்கு ப்ராடக்ட் என்னென்ன உரியும்னா ஆயிலு, ஜூஸு, நெய், ஹேர் ஆயிலு, இந்த மாதிரி ஹெர்பலு, இந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தமான லிக்விட் வருதுல்ல சார், அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 ஹெட்டு, ஒரு ஹெட்டு வேணாலும் ஒரு ஹெட் வச்சுக்கலாம், 2 ஹெட்டு வேணாலும் 2 ஹெட் வச்சுக்கலாம். 100 ml 1 litre வரைக்கும் பண்ணலாம், 1 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் பண்ணலாம். கஸ்டமரோட என்ன நீடு இருக்கோ, என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பேன். ஆனால் இந்த மிஷின் நேம் வந்து வால்யூமெட்ரிக் லிக்விட் ஃபில்லிங் மிஷினு. நம்மக்கிட்ட ஃபில்லிங் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 டைப் ஆஃப் ஃபில்லிங் மிஷின்ஸ் வச்சுருக்கோம். Digital filling machine, volumetric filling machine, liquid filling machine, pump filling machine, camp filling machine, motor filling machine, timer filling machine இருக்குது. ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இருக்கிறது வந்து வால்யூமெட்ரிக் ஃபில்லிங்கில் டபுள் ஹெட் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு ஹெட்டு கொடுக்கலாம், 4 ஹெட்டு கொடுக்கலாம், 3 ஹெட் கொடுக்கலாம். கஸ்டமரோட யூஸை பொறுத்து இருக்குது. இது semi automatic volumetric liquid filling machine, 1 litre capacity. இந்த மிஷின் வந்து மெக்கானிக்கல் மிஷினு. மெக்கானிக்கல் மிஷினில் பவுட்ரு, கிரானுல்ஸ் ரெண்டுமே ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பவுடர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20-50க்கு பெஸ்ட்டு. நம்மக்கிட்ட mechanical filling machine, cup filling machine, pneumatic filling machine, auger filling machine பவுடருக்கு சம்மந்தமானது இருக்குது. வேயருக்கு இதே வந்து கிரானுல்ஸ் சம்மந்தமான வேயரு, மல்டி வேயரு, அதே மாதிரி ஸ்டெரர் வேயருன்னு சொல்லி ஒரு 3-4 டைப் இருக்குது. இப்போ வச்சுருக்கிற மிஷின் மெக்கானிக்கல் ஃபில்லிங் மிஷினு. இதோட ப்ரைஸ் வந்து 1.10 வரும். இதுலேயே வந்து நம்ம கிரானுல்ஸும் ஃபில் பண்ணிக்கலாம், பவுடர்ஸும் ஃபில் பண்ணிக்கலாம். 50-100 பர் மினிட்டுக்கு ஒரு 45 பீசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடை போட்டு பேக் பண்ணி கொடுத்துரும். இது வந்து கப் டிஸ்க் டைப்புன்னு சொல்லுவோம். இதே சேம் மிஷின் தான், இதுவும் மெக்கானிக்கலு. நம்ம இந்த மெக்கானிக்கலே வந்து சூடம் கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு ஏற்ற மாதிரியும் பேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் மெக்கானிக்கு. இது வந்து water packet, juice packet machine சொல்லி சொல்லுவோம். சைடு சீல்டிங்கு எல்டி ஃபிலிமில் ஓடுறதுக்கு. ஃப்யூச்சரில் வந்து இப்போ 14-5 வந்து வாட்டர் பாக்கெட் மிஷின்ஸ் வந்துச்சுல, அதை நாங்கள் வந்து ஜூஸுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்டி ஃபிலிமில் வச்சு அப்படி. இந்த ரெண்டுமே வாட்டர் பாக்கெட்டுக்கு கூடியது. வாட்டர் பாக்கெட்டை வந்து ஜூஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஜூஸ் இது ரேட்லாம் வந்து பழைய மிஷின் சார், 2014 வாங்கினது.
ரேட்லாம் எவ்வளோ வரும்?
இது செகண்ட்ஸில் ரெடி பண்ணி 50-60க்குன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். புதுசு செஞ்சால் 1.10, 1.30, 1.40ன்னு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இது நீங்கள் பழசு ரெடி பண்ணி தரீங்க. கஸ்டமர் வந்து இப்போ வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அது எப்படி?
சார் சர்வீஸும் கொடுத்துருவோம் சார். மிஷின் கொடுத்தா கண்டிப்பாக சர்வீஸ் கொடுக்கணும். சர்வீஸ் இருந்தால் தான் அடுத்தடுத்து ரெஃபரன்ஸ் கால் வரும், ரெஃபரன்ஸ் ஆர்டர் வரும், நம்மளே மறுபடியும் கண்டினியூவாக கொடுப்பாங்க ஆர்டரும். இப்போ அப்படியே ஜூஸ் பார்த்தீங்களா சார், இதுவும் அதே மாதிரி மெக்கானிக்கல் மிஷின் தான். இதுவும் அந்த பைசஸ்ஸு, பவுடர்ஸு, கிரானுல்ஸ் ஓட்டுறதுக்கு பயன்படும். மெக்கானிக்கல்னு எடுத்துக்கிட்டால் 20, 50, 100 வரைக்கும் பெஸ்ட்டு. அரை 1 லிட்டர் ஓட்டுறது கஷ்டம், அதுக்கு வேயர் போயிடணும், ஆக்கர் போயிடணும். இதுவும் அதே மாதிரி கப் டிஸ்க்கு மெக்கானிக்கல் மிஷின் தான். ரிமாட்டிக்குன்னு அப்படின்னா சிலிண்டர் யூஸ் பண்ணால் அது ரிமாட்டிக்குன்னு சொல்லுவோம். இந்த சிலிண்டர் யூஸ் பண்ணல அப்படின்னா மெக்கானிக்கல்னு சொல்லுவோம். கேம்ப் மூலமாக மோட்டர்லேயே சுற்றி வர்றதுக்காக. இந்த லைனில் இருக்கிறது ஃபுல்லாமே மெக்கானிக்கல் மிஷின் தான். நல்லா மசாலா ஐட்டம் எல்லாம் மசாலா ஐட்டம், பவுடர் ஐட்டம், இந்த மாதிரி நீங்கள் சூடத்துக்கு பேக் வேணுனாலும், கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு வேணுனாலும் இந்த ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸில் ஃபுல்லாக நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயில் பாக்கெட் மிஷின்ஸு. இது 1 லிட்ரு டபுள் இது வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆயில் பாக்கெட் மிஷின் வேணுனாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். 2.50லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அரை லிட்ரு 1 லிட்ரு வந்து ஒரு மிஷின்லையும், 50, 100, 200 ஒரு மிஷின்லையும் பண்ணணும். அரை லிட்ரு 1 லிட்டருக்கு வந்து சைடு சீலிங் கொடுத்துருவோம். நம்ம எல்டி பிரிண்டடில் கொடுத்துடணும். லேமினேட்டட் எல்டின்னு சொல்லுவோம் இந்த கவரு. இந்த கவரில் வந்து அரை லிட்ரு 1 லிட்ரு பிரிண்ட் பண்ணிக்கலாம், சைடு சீலிங்காக கொடுத்துடலாம். இதே 50, 100, 200 வரணும்னா இதே மாதிரி மெத்தடில் சீலர் மட்டும் நம்ம நைட்ரஜன் இந்த சீல் கொடுப்போம். நம்ம ரிமாட்டிக் சீலர் கொடுத்து செட் பண்ணணும். 50, 100, 200ன்றது ஒரு மிஷினு, அரை ஒன்று ஓட்டுறது ஒரு மிஷினு. அப்படியே அந்த ஸ்பேரை காமிச்சு முடிச்சு விட்ருவோமாண்ணே. இது பார்த்தீங்கன்னா மேனுவலாக பேக்கிங் பண்ணுறதுக்கு பேக்கிங் எக்யூப்மெண்ட்ஸு ப்ளஸ் வந்து டூல்ஸுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த பண்டல் கட்டுற ஸ்ட்ராப்பிங் ரோலு, நம்ம சாம்பிள் ரோலு, ஸ்பேரு, அக்சசரிஸு, ப்ளஸ் வந்து ஹீட்ரு, எலமெண்ட்டு, இந்த டூல்ஸ் இதுகெல்லாம் வந்து சாம்பிள் ரோலு. நம்ம பெரிய மிஷின் செஞ்சோம்னா சாம்பிள் ஓட்டி காமிக்கிறதுக்கு சாம்பிள் ரோலு. அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்க கஸ்டமரோட வேல்யூபிள் கஸ்டமரோட சாம்பிள் ரோலு ட்ரையல் எடுத்து இங்கேருந்து ஃபேக்ட்ரிலேருந்து ட்ரையல் எடுத்து கொடுக்குறனால அந்த ரோலும் ட்ரையல் எடுத்த ரோலு, மிச்ச ரோலு. இது ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷின் சார். நம்ம ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷின்னா பாட்டிலு இந்த மாதிரி இப்போ ஃபிலிம்களை வந்து வெளியே அவுட்டரில் வந்து லேமினேட் பண்ணுற மாதிரிக்கே பேக்கிங் பண்ணுறதுக்கு ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷினு. இதில் வந்து 18க்கு 20, 20க்கு 24, 25க்கு 45, 45க்கு 35, 55க்கு 65ன்னு இந்த டனலோட சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஜூஸ் பாட்டில் 12 பாட்டில் வச்சு ரேப் பண்ணுற மிஷின் ஒரு டைப்பு, சிங்கிள் சிங்கிள் பாட்டில் வச்சு விடுறது ஒரு டைப்பு, ஸ்வீட் பாக்ஸுக்கு வெளியே அவுட்டரில் பேக் பண்ணுற ஒரு டைப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைப்புக்கும் இந்த ஷ்ரிங்க் ரேப்பிங் பண்ணி கொடுக்குறோம். மோர் தென் மாடல்ஸ் இருக்குது. இது வந்து ஆக்கர் மிஷினு. பவுடரை எடை போட்டு கொடுக்குறதுக்கு மட்டும் ஸ்க்ரூ மூலமாக சுற்றி சர்வோ ஆக்கர் போட்டிருக்கோம்.
இல்லை பவுடரை மட்டும் ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது ஆக்கர், செமி ஆட்டோ ஆக்கர்னு சொல்லுவோம். இது வந்து அதே மாதிரி செமிலே வந்து கப்பு டைப்பு. இதுவும் வந்து 1/4 கிலோ அரை கிலோ ஓட்டுறதுக்கு செமி ஆட்டோமேட்டிக் கப்பு. ஒரு தடவை படல் பண்ணால் நம்ம எத்தனை சைஸ் கப்பு செஞ்சுருக்கோமோ அந்த சைஸில் ஃபில் பண்ணுறதுக்கு கப் டைப்பு. அடுத்து இருக்கிறது தானே கேட்குறேன், தெரிஞ்சால் கேட்க போனா. இந்த மிஷின் பேர் web sealer with tunnel. Water bottle, juice bottle, 30 bottle 12 bottle வச்சு மொத்தமாக பேக் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ணுற வெப் சீலர் வித் டனலு. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு 12 கேஸ் விடலாம், 6லேருந்து 12 கேஸ் விடலாம். ஷ்ரிங்க் ராப் வந்து 55க்கு 65 இல்லை 40க்கு 65 மாடல் கொடுப்போம் அதை. இது வந்து ஒன்லி கட்டிங் ப்ராசஸ். இதுதான் வெப் சீலரு. அங்கிட்ட டனல் ஜாயின் பண்ணால் வெப் சீலர் வித் டனல்னு சொல்லுவோம். நம்ம வாட்டர் பாட்டிலெலாம் இருக்குது பார்த்தீங்களா சார், அவுட்டரில் மொத்தமாக பேக் பண்ணுறதுக்கு அது பயன்படுத்துறதுக்கு, இது ஜூஸ் பாட்டில் இதுகளெல்லாம் பயன்படுத்துறதுக்கு. நம்ம எல்டி ஃபிலிமில் வந்து டோட்டலாக எல்டி ஃபிலிமில் வச்சு அப்படியே வந்து சுற்றி பேக் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற வெப் சீலர் வித் டனல். இப்போ பார்க்குறது என்னென்னா, ட்ரேயில் வந்து ஒவ்வொரு டேபிள்லேயும் நான் ஒவ்வொரு மிஷின்ஸ் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இது ஸ்டாப்பிங் மிஷினோட ஹெட்டு, அதை சர்வீஸ்க்காக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்னு, ஜூஸு, டாட்டோ குளுக்கோ இந்த மாதிரி ட்ரேயில் சீல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற tray sealingmachine, cup sealing machine சொல்லுவோம். இது ரெண்டுமே ஜூஸு பாப்கார்னுக்கு பயன்படுத்துறது, டாட்டோ குளுக்கோ இந்த மாதிரி பயன்படுது. இது அப்படியே வந்தீங்கன்னா வெஜிடபிள்ஸு, இது காய்கறிகள், ப்ளஸ் வந்து நம்ம ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, பேரிச்சம்பழம், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இதுகளெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரேயில் சீல் பண்ணுறதுக்கு இது ட்ரே சீலிங் மிஷினு. அப்போ பார்த்தது cup sealing machine. Cup sealing மிஷின்லேயே என்கிட்ட நிறையா டைப் இருக்குது. மேனுவலாக அமுக்கிறது இருக்குது, மோட்டர் டைப்பில் அமுக்கிறது இருக்குது, ஆட்டோ டைப் இருக்குது. அது கஸ்டமரோட ப்ரொடக்ஷன் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மிஷின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அவங்களோட எக்கனாமிக் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாடல் கொடுத்துக்கலாம்.
இதோட ரேட்லாம் எவ்வளோ ஜி?
சார் ரேட்டில் வந்து 11,500 ரூபாலேருந்து நம்மக்கிட்ட கப் சீலிங் மிஷின் இருக்குது. ட்ரே சீலிங் வந்து 17,500 ரூபாலேருந்து இருக்குது. நீங்கள் எத்தனை ட்ரே வைக்கிற மாதிரி கேட்டாலும் பண்ணி கொடுப்பேன், எத்தனை ரவுண்டு வைக்கிற மாதிரி கேட்டாலும் பண்ணி கொடுப்பேன். எல்லாமே கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து தான் நான் செஞ்சு கொடுப்பேன். என்கிட்ட இருக்கிறது வேணும்னு கேட்டால் இந்த டைப்பில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து நம்ம வால்யூமெட்ரிக் ஃபில்லிங் பார்த்த மாதிரி இது ஒரு பேஸ்ட் ஃபில்லிங்கு. இது வந்து ரிமாட்டிக் பம்பு மூலமாக ஃபில் ஆகிறது. இது வந்து அரை லிட்டர் கெப்பாசிட்டி. என்கிட்ட அரை லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது, 1 கிலோ கெப்பாசிட்டி இருக்குது, 250 கிராம் கெப்பாசிட்டி இருக்குது, 3 டைப் 5 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. இதே சேம் பேஸ்லேயே அப்படியே லிக்விட் ஃபில்லிங்கும் இருக்குது. அதே 250க்கு இருக்குது, 500க்கு இருக்குது, ஒன்றுக்கு இருக்குது. கஸ்டமர் பொறுத்து சோப் ஆயிலா, ஜூஸா, இல்லை அவங்க ப்ரொடக்ஷன் எவ்வளோ, எதில் பண்ணணும், ஆயிலா, இந்த மாதிரி என்ன கண்டென்ட், இட்லி மாவா, இல்லை எது பேஸ்ட்டை ஃபில் பண்ணுறாங்களா, இல்லை லிக்விடை ஃபில் பண்ணுறாங்களா அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி நான் கஸ்டமருக்கு என்ன மிஷின் கரெக்டாக சூட்டபிள் ஆகும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி மிஷின் கொடுப்பேன். ஏன்னா ஆல்ரெடி எந்தெந்த மிஷின் வந்து ஒவ்வொருவங்களுக்கு இட்லி மாவு கொடுத்துருப்பேன், ஒருத்தவங்களுக்கு நெய்க்கு கொடுத்துருப்போம், ஒருத்தவங்களுக்கு ஆயில் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு எது மிஷின் ஈஸியாக இருக்குது, சர்வீஸ் கம்மியாக இருக்குது, ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்குது, வாங்கினா வேலைப்பாடுகள் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் எம்ப்ளாயி இல்லைனாலும் நம்மளால் ப்ரொடக்ஷன் எடுக்க முடியுது, அந்த மாதிரிக்கு எந்த மிஷின் சூட்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி மிஷின் கொடுப்பேன். இது வந்து கரண்ட் இல்லாமல் யூஸ் பண்ணுற அதே பேஸ்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம், இது ரெண்டுலேயுமே ஃபில் பண்ணிக்கலாம். மேனுவலாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இது வந்து ஒரு நெக் சீலர்னு சொல்லுவோம். ப்ரெட்டு, பன்னு இதுகளுக்கெல்லாம் வந்து நெக்கில் சீல் பண்ணுறதுக்கு பயன்படுது. பெரிய பெரிய மால்ட்டு பெரிய பெரிய இதுகளெல்லாம் வந்து நம்ம கடுகு மிளகு சீரகங்களில் வந்து லப்பர் பேண்டு போடாமல் ஸ்டாப்லர் பண்ணாமல் இந்த நெக் சீலில் பயன்படுத்துகிற நெக் சீலர்னு சொல்லுவோம். இது வந்து மேனுவல் பேஸ்ட் ஃபில்லிங்கு. இது அதே மாதிரியே manual labelling machine. Manual labelling machine. Label மிஷினா என்னென்னா, பாட்டில் மேலே இருக்கிற அந்த லேபிளை சுற்ற வைக்கிறதுக்கு ஒவ்வொன்றா ஸ்டிக்கரை உரித்து சுற்றாமல் இந்த மாதிரி ரொட்டேஷனாக பாட்டிலை வச்சு ரொட்டேஷன் பண்ணி இந்த லேபிள் மூலம் சுற்ற வைக்கிற லேபிளிங் மிஷின். இது செமி ஆட்டோமேட்டிக். இதுலேயும் என்கிட்ட 3 டைப் இருக்குது. Manual semi automatic, motor type semi automatic, plus வந்து ஆட்டோமேட்டிக் லேபிளிங்கு, ப்ளஸ் வந்து ஆட்டோமேட்டிக் லேபிள்லையும் MRP set பண்ணி கொடுப்பேன். மோட்டர் டைப் லேபிளிங் மிஷின்லையும் MRP set பண்ணி கொடுப்பேன். இது வந்து ஃபாயில் சீலிங் மிஷினு. கண்ணாடி பாட்டில்களில் ஃபாயில் மட்டும் ஓட்டுறதுக்கு பயன்படுத்துகிற ஃபாயில் சீலிங் மிஷினு. இந்த ஃபாயில் சீலிங் மிஷினில் என்னென்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஊறுகாய், நெய், ஆயிலு, ஹனி இதெல்லாம் வந்து உள்ளேருந்து வெளியே லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, கலப்படம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, பிகினிங் ஸ்டார்ட் அப்பில் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறப்பையும் உள்ள இன்னர் சீல் பண்ணி தான் கொடுக்கணும். அந்த சீல் பண்ணுறது தான் ஃபாயில் சீலிங் மிஷின். அதே பேஸ்டு தான் induction sealing machine. Induction sealing machine. இந்த இண்டக்ஷன் சீலிங் மிஷினும் அதே மாதிரி இண்டக்ஷன் வேடை சீல் பண்ணுறதுக்கு பயன்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 100லேருந்து 5 கிலோ ஜார் வரைக்கும் சீல் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்கிட்ட 3-4 மாடல் இருக்குது. 300 model, 500 model, 500C, 500Aன்னு சொல்லி ஒவ்வொரு டயாவை பொறுத்து அந்த மிஷினோட மாடல் சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒரு டிஜிட்டல் லிக்விடு ஃபில்லிங் மிஷின் சொல்லுவோம். நான் சொன்னல லிக்விட் ஃபில்லிங் மிஷினில் என்கிட்ட நிறையா டைப் இருக்குன்னு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வாலிமெட்ரிக் பார்த்தோம், அதுக்கடுத்து ரிமாட்டிக்கில் பேஸ்ட் ஃபில்லிங் பார்த்தோம், அடுத்து மேனுவலாக லிக்விட் ஃபில்லிங் பார்த்தோம். இப்போ இது வந்து digital liquid filling machine. Pump மூலமாக நம்ம எவ்வளோ சுற்றில் நமக்கு லிக்விட் ஃபில் ஆகணுன்றது ஸ்மால் ஸ்கேலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 100 ml, 10 ml, 50 ml juice, syrup, chemical, தைலம், ஹெர்பல் சம்மந்தமாக, அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக, இல்லை ஃபெர்டிலைசர் சம்மந்தமாக ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுற small digital liquid filling machines. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே இண்டக்ஷன்லேயே வந்து நீங்கள் பார்த்தது சின்ன டைப் ஒன்று பார்த்தீங்க. இது வந்து ஒரு பெரிய டைப்பு, கன்வேயரில் ஓடி ஓட்டுற டைப்பு. இது வந்து ஆட்டோமேட்டிக் இண்டக்ஷன் சீலிங் மிஷின் சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பாட்டில் ஃபீட் பண்ணால் போதும், அதுவாக சீலாகி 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 வெளியே வந்துடும்.
ஓகே, இது வந்து கோகோனட்டு இளநியை கட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. இதில் ஹோல் ஸ்பஞ்ச் பண்ணிவிட்டு இதில் ரெண்டுக்கு நடுவில் இளநீ தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டுக்கு நடுவில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இளநீ வந்து உங்களுக்கு கட் ஆயிரும். அந்த மாதிரி இளநீ கட்டுரு. இது வந்து ஒரு செமி வேயர், 100 கிராம் கெப்பாசிட்டி. 100 கிராம்னா 2 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் பண்ணிக்கலாம். தானியங்களை, அதாவது கடுகு, மிளகு, சீரகம் வந்து டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு யூஸ் பண்ணுற கடுகு, மிளகு, சீரகங்களை பயன்படுத்துறதுக்கு. இதுலேயும் என்கிட்ட ஒரு 5 டைப் இருக்குது. 2 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் இருக்குது. 2 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் இருக்குது. 5 கிராம்லேருந்து 500 கிராம் வரைக்கும் இருக்குது. 5 கிராம்லேருந்து 1 kg வரைக்கும் இருக்குது. அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்குது. 1 கிலோலேருந்து 5 kg வரைக்கும் இருக்குது. கஸ்டமரோட என்ன நீடு இருக்கோ, இப்போ நமக்கு பவுடர் பேக் பண்ணணும் அப்படின்னா பவுடருக்கு ஏற்ற மாதிரி மிஷின் செய்வேன். ஸ்நாக்ஸ் வேணும்னா ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி செய்வேன். இதே கிரானுவல்ஸு, ஸ்பைசஸ்ஸு, மசாலாவை பேக் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி செய்வேன். கஸ்டமரோட நீடு என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். இது வந்து பவுச் பேக்கிங் மிஷின் சொல்லுவோம். இது வந்து continue band sealing machine, pouch packing machine. ஒரு 10 mm சீலிங் ஆகும், லீக்கேஜ் இருக்காது, நவுத்து போகாது. ஒரு நிமிஷத்துக்கு 45 பாக்கெட் விடலாம். 0.65 கிலோவாட் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாலேருந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக மாடல்ஸ் வந்து vertical, horizontal, MS, SS, 1 kg, 5 kg நிறைய மாடல் இருக்குது. இதில் நைட்ரஜன் செட் பண்ணாலும் நைட்ரஜன் செட் பண்ணி கொடுப்பேன். வேக்கம் ஏற சக் பண்ணி உறிஞ்சி சீல் பண்ணாலும் சக் பண்ணி உறிஞ்சு கொடுப்பேன். கஸ்டமரோட நீடை பொறுத்து நான் செஞ்சு கொடுப்பேன். இது ஒரு டின் சீலிங் கேப்பிங் மிஷின் சொல்லுவோம். நம்ம 15 லிட்ரு, 12 லிட்ரு ஆயில் டின்னு, நெய் டின்னு, இந்த மாதிரி ட்ரை ஃபுட்ஸு, இந்த பாதாம் பருப்பு இதெல்லாம் வச்சு இந்த டின் சீல் பண்ணுறாங்களே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி டின்களை சீல் பண்ண பயன்படுத்துகிற டின் சீலிங் மிஷின்ஸு. அடுத்து பார்க்க போனீங்கன்னா அந்த டின் சீலிங்லேயே மேனுவல், இது வந்து ஆட்டோமேட்டிக் மோட்டர் டைப்பு. இதெல்லாம் வந்து மேனுவலாக நம்ம சீல் பண்ணிக்கிறதுக்கு பயன்படுறது டின் சீலிங் மிஷின்ஸு. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு ஹேண்ட்லிங் சீலிங் மிஷினு. இதில் வந்து நம்மகிட்டே ஒரு 6 டைப் இருக்குது. 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு, 16, 24. அதாவது கஸ்டமர் நீடை பொறுத்து இருக்குது. 1 mm எலமெண்ட் வேணுமா, 2 mm எலமெண்ட் வேணுமா, 3 mm எலமெண்ட் வேணுமா, இல்லை இந்த மாதிரி பார் மாதிரி சீல் பண்ண வேணுமா, பாரில் சீல் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை அலுமினிய பாயில், கிரேவியர் பாயில் சீல் பண்ண வேணுமா, இல்லை என்ன பிபி கவர், எல்டி கவரில் சீல் பண்ணணுமா, என்ன கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் மிஷினரியை ரெடி பண்ணி கொடுப்பேன். சசன் பண்ணி சப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு. அதேமாதிரி ஹெவியாகவும் இருக்கும். அதில் copper coil, aluminium coil difference இருக்குது. இது வந்து ஒரு கேப்பிங் மிஷினு. இது நம்ம ஜூஸ் பாட்டிலு, தண்ணி பாட்டிலு, ஆயில் பாட்டிலு, இந்த மாதிரி பாட்டிலை வந்து கையில் கேப்பை க்ளோஸ் பண்ணாமல் இந்த ட்ரையில் போட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கிற, லாக் பண்ணிக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பேலன்சர்னு சொல்லுவோம். மேலே கட்டி வச்சுட்டு நம்ம மிஷினை மட்டும் தொங்க விட்டு நம்ம சீல் பண்ணிக்கலாம். இது இந்த மிஷினோட ஸ்ப்ரிங் பால் பேலன்சர்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுலேயும் என்கிட்ட 3-4 டைப் இருக்குது. மெட்டல் கேப் சீல் பண்ணுறது தனியாக கேம்ப் சீமர் இருக்குது. பெட் பாட்டில் சீல் கேப் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆயில் பாட்டில் கேப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன நீடு இருக்கோ அந்த கேப்பிங் கொடுக்கலாம். இப்போ இருக்கிற டிஸ்பிளேவை காமிச்சிருக்கேன், இருக்கிறத வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எல்லாமே என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இன்னொரு குடோன் இருக்குது. மொத்தம் 3 குடோன் வச்சிருக்கேன். 3 குடோனுமே எல்லாமே புதுசாக ஃப்ரெஷ் பீஸ் இருக்கும். இது பொழுதன்னைக்கு டெமோ காமிக்கிறக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா பொழுதன்னைக்கு நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி டெமோ காமிக்கிறப்ப பழசாக போயிடும். எந்த ஒரு கஸ்டமருமே ஒரு மிஷின் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கணும், அவங்க யூஸ் ஹேண்ட்லிங்காக இருக்கணும், ட்ரையல் எடுத்து அவங்க ட்ரையல் எடுக்கிற மாதிரி இருக்கணும். பல கஸ்டமர் தொட்டது பல பேர் ட்ரையல் பார்த்ததா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால் டெமோக்காக இந்த மிஷின்ஸ் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் குடோனில் காமிச்சு ஃப்ரெஷ் பீஸ் தான் எடுத்து காமிச்சு உங்களுக்கு ட்ரையல் எடுத்து கொடுப்பேன். இது வந்து அந்த ஆட்டோமேட்டிக் எஃப்எஃப்எஸ் மிஷின் இருக்குல்ல சார், ஆட்டோமேட்டிக் எஃப்எஃப்எஸ் இந்த மாதிரி செவரல் சாம்பிள் வந்துருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக நான் கொடுத்த ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினோட சாம்பிள்ஸு. அதாவது என்னென்ன எடுத்துக்காட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நெய் பாக்கெட்டு கொடுத்துருக்கேன், குர்குரே லேஸ் வருது பார்த்தீங்களா, குர்குரே லேஸு, பிங்கோ, பால் பாக்கெட்டு, எண்ணெய் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, மோர் பாக்கெட்டுக்கு, இதே மசாலா 50 100 20 மசாலா பாக்கெட்டு, இது கடுகு மிளகு சீரகம் ஸ்நாக்ஸ் போடுறதுக்கு, இது வந்து மசாலா வந்து 20 50 100 மசாலா, இது எண்ணெய் பாக்கெட்டு 100 50 100 200 எண்ணெய் பாக்கெட்டு, இது சோப் ஆயில் இந்த மாதிரி லிக்விடு வருதுல்ல, விம்ஜெல் சோப் ஆயில் பாக்கெட் சரமாக வருதுல்ல, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு, இதே குங்குமம் சந்தனம் விபூதி இதுகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் பண்ணுறதுக்கு, இது வந்து ஹனிக்கு சேசை டைப்பில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே சரத்தில் வர சேசை டைப் மாடல்னு சொல்லுவோம். ஹனி கொடுத்துருக்கோம், நெய்க்கு கொடுத்துருக்கோம், இதே வந்து மசாலா ஆட்டோமேட்டிக்காக பேக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிக்கிள்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, இது எறும்பு பொடி, இந்த மாதிரி சுண்ணாம்பு பொடி, இந்த மாதிரி பவுடர்கள்லாம் வருதுல்ல, இந்த மாதிரி பவுடர்களுக்கு லிக்விடுகளுக்கு பவுடர்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் மிஷின் கொடுத்துருக்கோம். இதுவும் ஒரு வகையான சென்னா மசாலா அந்த பொரிக்கிற டைப்புக்கு யூஸ் பண்ணுறது. இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஸ்நாக்ஸ் பேக்கிங் மிஷினரி கொடுத்துருக்கோம். சேம் அதே மாதிரி மசாலா, இது வந்து இட்லி பொடி, முருங்கை பொடி, இந்த மாதிரி இட்லியில் தொட்டு ஆட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுவும் ஒரு வகையான மசாலா டைப்பு. இது சந்தனம் பவுடரை பேக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். இதுவும் அதே சேம் குங்குமம் சந்தனம், இந்த சந்தனம் டேப்லெட்டு, சூடம், வில்லை, இந்த மாதிரி அரிசி, இப்போ மசாலா, கடுகு மிளகு சீரகம் எல்லாமே ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினில் இருக்குது. இப்போ பார்க்குறது என்னென்னா அந்த ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினில் எம்ஆர்பி ஓட்டுறதுக்கான ரிப்பன் கோடிங் மிஷின் சொல்லுவோம். அதை லெட்டர் வந்து பிராஸில் இருக்கும், அதை கம்போஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ரிப்பன் மூலமாக ஆட் பண்ணி அதை பேக்கிங் பண்ணுவோம். அதுக்கடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பேட்ச் கோட்டிங் மிஷினு, அட்டை லேபிள் இந்த இதெல்லாம் வருதுல்ல, ஒரு 4 லைன்ஸ் வச்சுக்கிறதுக்கு, அட்டை லேபிள் இதெல்லாம் வர்றதுக்குள்ள 4 lines, page number, expiry date, page coding, price, இந்த டேக் போடுறதுக்கு அந்த எக்ஸ்பிரி டேட் அடிக்கிறதோட மிஷின்ஸு. இது வந்து ஹேண்ட்லிங் இன்ஜெக்ட் கன்னுன்னு சொல்லுவோம். ஹேண்ட்லிங் இன்ஜெக்ட் கன்னு. இதில் வந்து நம்ம கேட்ரேஜ் ஹெச்பி கேட்ரேஜ் போட்டு விண்டோஸ் 7 ஆப்ரேட்டில் எக்ஸ்பிரி டேட்டு, எம்ஆர்பி டேட் அடிக்கிறது. என்கிட்ட கோடிங் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 7 டைப் இருக்குது. Numex coding machine, ribbon coding machine, handling coding machine, motor type coding machine, drying coding machine, ink coding machine, cartridge coding machine, makeupping coding machine சொல்லி ஒரு மோர் தென் மாடல்ஸ் இருக்குது. அது கஸ்டமரோட ப்ரைஸ், கஸ்டமரோட ப்ரொடக்ஷனை பொறுத்து, கஸ்டமர்கிட்ட இருக்கிற எக்கனாமிக்கை பொறுத்து, கஸ்டமரோட நீடை பொறுத்து எந்த மிஷின் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி சஜஷன் பண்ணி அந்த மிஷின் கொடுப்பேன் சார். இப்போ பார்க்க போகிறது ரிப்பன் கோடிங் மிஷினு. இது வந்து ஒரு டேக் அடிக்கிற டேக் மிஷின் தான் இது. அந்த நம்ம துணிக்கடை அட்டை பாக்ஸ் மேலே ஒரு மஞ்சள் கலரில் sticker, expiry date, MRP date அடிக்கிற வந்து அந்த இது. இது ஹேண்ட்லிங் கோடரு, இது நியூமேக்ஸு. இது ஃபுல்லாக சாம்பிள் ஸ்டாண்டிங் பவுச்சரை பேக் பண்ணி அந்த பவுடர்ஸு, மசாலா, நெய், ஆயிலு, ஜூஸுகளை வச்சுருக்கேன் டிஸ்பிளேக்காக. இந்த மாதிரி ரஸ்க்கு இந்த மாதிரிகளை பேக் பண்ணுறதுக்கு பயன்படுறது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றும் சாம்பிள்ஸு. இப்போ எந்தெந்த மாதிரிலாம் கம்பெனி கொடுத்துருக்கேன், எப்படி எப்படிலாம் என்கிட்ட சாம்பிள் இருக்குது, எப்படி எப்படிலாம் அவுட்டர் அவுட்டில் பேக்கிங்கே பண்ண முடியுன்றதை காமிக்கிறதுக்காக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து லிக்விட்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குது, கேப்பிங் இருக்குது, அவுட்டர் பேக்கிங் இருக்குது, இண்டெக்ஸ் அண்ட் சீலிங் இருக்குது, லேபிளிங் இருக்குது, அதில் பிரிண்டிங் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் சோப் ஆயிலு, ஷாம்பு, நெய், ஆயிலு, ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டங்களை பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, நூல்கண்டு, எல்லாத்தையும் பேக் பண்ணுறதுக்கு மிஷின்ஸ் இருக்குது. ப்ளஸ் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவும் அதே சேம் தான். தேங்காய் பால் ஜூஸு, ஆயிலு, குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி பெட் ஜாரில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பவுடர் ஃபில்லிங் மிஷின் இருக்குது. உள்ள சீல் பண்ணுற இண்டக்ஷன் sealingmachine இருக்குது. அவுட்டரில் சுற்றுற லேபிளிங் மிஷின் இருக்குது. அது மேலே எக்ஸ்பிரி டேட், எம்ஆர்பி டேட் அடிக்கிற மிஷின்ஸ் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே சேம் கண்டென்ட்லேயே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராடக்ட் சார். ஜூஸு, ஆயில்னு நிறைய கண்டென்ட் கொடுத்துருப்போம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஜூஸு, ஆயிலு டின்னில் சீல் பண்ணுறதுக்கு, டின்னில் எம்ஆர்பி அடிக்கிறதுக்கு, அதுவும் டின்னில் சீல் பண்ணுறது, டின்னில் எம்ஆர்பி, பாட்டில், ஆயில் எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து கீழே இருக்கிறதும் அதே கண்டென்ட்டு தான். உங்களுக்கு பாக்ஸு, டேபிள் இதெல்லாமே என்னோட அவர் வேல்யூபிள் கஸ்டமர், இம்பார்ட்டண்டான கஸ்டமர் நம்ம மட்டும் தான் அந்த மிஷின் கொடுத்துருக்கோம். கொடுத்தனால அவங்ககிட்டருந்து ஒவ்வொரு சாம்பிளை வாங்கி கலெக்ட் பண்ணியிருக்கேன். யாராவது புதுசாக நியூ என்டர்பிரனர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பேக் பண்ணுறாங்க, எப்படி சீல் பண்ணுறாங்க, எப்படி ப்ரொடக்ஷன் டெலிவரி பண்ணுறாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக அடுத்தவங்க சாம்பிள் எடுத்து காமிச்சிட்டு அது எப்படி எப்படிலாம் பண்ணலான்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் நிறையா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். MSME ஸ்கீமுக்கு, PMEGP ஸ்கீமுக்கு நிறையா பேத்துக்கு லோனுக்காக கொட்டேஷன் கொடுத்து அவங்களுக்கு மிஷின் கொடுத்து அவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி மிஷினை ஹேண்டில் பண்ணணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணுன்றதெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸோடு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் என்னோட சாம்பிள் அவுட்லெட்டு. இதெல்லாம் வந்து நான் ட்ரையல் எடுக்கிறக்காக மிஷின் செஞ்சேன்னா அந்த மிஷினில் போட்டு என்னென்ன சைஸ் இருக்குன்னு சூட்டு சைஸ் ஒவ்வொன்றும் இருக்கும். 50லேருந்து 1 kg வரைக்கும் சொல்லுவாங்க. 110, 120, 240, 250, 300ன்னு சைஸ், சூட்டோட சைஸ் சொல்லுவாங்க. அந்த சூட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட ஃபிலிம் இருக்குது. ஃபிலிம் நான் சப்ளை பண்ணல, எனக்கு ஓட்டி காமிக்கிறக்காக மிஷினரி ஃபிலிம்ஸ் வச்சுருக்கேன். ஓகேங்களா சார்? இதெல்லாமே என்னோடய சாம்பிள் தான் சார். இதெல்லாம் வந்து மால்ட்டு பேக்கிங்கு, மால்ட் அரைக்கிறதுக்கு இருக்குது, மால்ட்டு பேக் பண்ணுறதுக்கு இருக்குது, மால்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு இருக்குது, மசாலா பேக் பண்ணுறதுக்கு இருக்குது, மசாலாவில் எம்ஆர்பி அடிக்கிறது இருக்குது, சலிக்கிறது இருக்குது, வறுக்கிறது இருக்குது, பொரிக்கிறது இருக்குது, எல்லாமே இருக்குது. பாப்கார்ன் அவுட்டர் பேக்கிங் கொடுத்துருக்கிறது, இதே மாதிரி ஜூஸ் பேக்கிங்கு கொடுத்துருக்கிறது, இதெல்லாமே இருக்குது சார். இது வந்து ஒரு double head wire, double head double வைப்ரேட்டரோட செஞ்சிட்ருக்கோம். இது வந்து எக்ஸ்பிரி டேட்டு, எம்ஆர்பி டேட்டோட கன்வேயரு. இது வந்து கிரானுல்ஸ் ஃபில்லிங் மிஷின்ஸு 50, 100, 200. இதோட ஃபுல்லாக ட்ரையல் எடுக்கணும், இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், இதோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னா வீடியோவில் ஓடுற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் செஞ்சு அதை பற்றி டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. அப்படியும் இல்லைன்னா ஃபேக்ட்ரிக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க. இது டபுள் ஹெட் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செஞ்சு முடிய எப்படியும் 1 வீக் ஆகும். ஒரு பெரிய மிஷின் ஆர்டர் எடுத்தால் 10 to 20 நாள் டைம் கேட்போம். இது வந்து ஜூஸ் பாக்கெட் மிஷின்ஸு. இது ஒரு juice packet machine. Pepsi tube, ரஸ்னா இந்த மாதிரி 10 ml ஒரு 120 ml, 250 ml என்ன கஸ்டமரோட நீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். இப்போ இந்த மிஷினில் ட்ரையல் எடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட்டு இந்த இந்த மாதிரி ஜூஸ் பாக்கெட் ட்ரையல் எடுத்திருக்கோம். ஒரு பாக்கெட் 1 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க போல். ஓகே சார், அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் பாக்கெட், சேசை பாக்கெட் ஆட்டோமேட்டிக்காக பேக்கிங் ஆகுது. 10 ரூபானா 10 ml, 20 ரூபானா 20 ml. LD laminated ஃபிலிம்லேயும் பண்ணலாம், இல்லை பாலிஸ்டர் பவர்லேயும் பண்ணலாம். கஸ்டமருக்கு என்ன குவாலிட்டியில் கவர் வாங்குறாங்களோ, எவ்வளோ பட்ஜெட்டில் கவர் வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறது. இதெல்லாம் வந்து டபுள் ஹெட்டு வேயரோடது ஸ்பேரு, இதெல்லாம் அசம்பிள் பண்ணணும். வெளி இது ஒரு 5 kg pant சிலரு. இது வந்து ஸ்டாண்டிங் பவுச்சுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, ஆயிலு பேஸ்ட் இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பவுச்சில் யூஸ் பண்ணுறதுக்கு 5 kg. Flexible ஏறி இறங்கிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஒரு ஹரிஜாண்டல் டைப்பு, படுக்க வச்சு விடுறதுக்கு ஸ்நாக்ஸு, கடுகு, மிளகு, சீரகம் பவுட்ரு இந்த மாதிரிகளை பேக் பண்ணுறதுக்கு. இதுலேயே என்கிட்ட SS இருக்குது, MS இருக்குது, 1 kg, 2 kg, vertical, horizontal 5 kgன்னு இருக்குது. இதுலேயே அப்படியே வேட்டிங்கன்னா நைட்ரஜன் செட் பண்ணி கொடுக்கணும்னா நைட்ரஜன் செட் பண்ணி கொடுப்போம். ஓகே சார், இதெல்லாம் வந்து அந்த டபுள் ஹெட்டு டபுள் வைப்ரேட்டரோட சொன்னால ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினோட அசம்பிள் செட்டு இனிமேல் தான் அசம்பிள் பண்ணணும். ஜாப் ஒர்க் ஷாப்லேருந்து வந்துருச்சு ரெடி பண்ணி, இனி நாங்கள் ஃபிட் பண்ணுறதால தான் இருக்குது பெண்டிங்கு. ஓகே, இப்போ நான் என் ஃபேக்ட்ரியை சுற்றி காமிக்கிறேன். என்னென்ன மிஷினரியை நான் விட்டுருக்கனோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் கேட்டுக்கோங்க. கீழே இருக்கிற டிஸ்பிளேயில் வர நம்பருக்கு கால் செஞ்சு ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை பண்ணணுன்னா பை பண்ணிக்கோங்க. சர்வீஸ் பண்ணணுன்னா சர்வீஸுக்கு அதுக்கு கால் பண்ணுங்கள். எந்த சப்போர்ட் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம் சார். முடிஞ்ச வரைக்கும் சப்போஸ் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, அதோட பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா இப்போ ஃபேக்ட்ரியை சுற்றி காமிக்கிறேன். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.
ஒயரை விட்டுட்டு சொல்லுங்கள்.
ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.